உலகம் வியந்து பார்க்கும் ஒரு சன்னதி, கலியுகத்தின் கடைசி நம்பிக்கை. இவர் ஒரு அரண்மனையின் இளவரசர். ஆனால் பிறந்தது ஒரு தெய்வீக ரகசியத்தால். ஒரு ராணியின் சூழ்ச்சி, ஒரு மந்திரியின் துரோகம், அஞ்சாத இளவரசன் செய்த புலிப்பால் வேட்டை. இந்த வரலாறு முழுவதும் இன்று உங்களுக்காக. ஓம் சுவாமியே சரணமையப்பா. வாங்க, ஐயப்பனின் பிறப்பு முதல் சபரிமலை வரை உள்ள முழு வரலாற்றையும் அறிவோம். வணக்கம் என் இனிய உறவுகளே, நமது om sivaya nama raji சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோடான கோடி பக்தர்களின் இஷ்ட தெய்வமாக, கலியுக வரதனாக, தர்ம சாஸ்தாவாக அருள்பாலிக்கும் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமியின் திருவருளை பெற ஓம் சுவாமியே சரணமையப்பா என்று மனமுருகி அழைத்து இன்று நாம் ஐயப்பன் சுவாமியின் அற்புதமான மற்றும் முழுமையான வரலாற்றை விரிவாக காணப்போகிறோம். தேவர்கள், அசுரர்கள், மக்கள் என அனைவரும் தங்கள் கர்ம வினைகளை அனுபவித்து வந்த கலியுகத்தின் ஆரம்ப காலம் அது. பாற்கடலை கடையும் நிகழ்வின் போது அமிர்தம் வெளிப்பட்டது. அசுரர்கள் அதனை அபகரிக்க முயல மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். இந்த மோகினி ரூபத்தின் பேரழகை கண்ட சிவபெருமான் அந்த ரூபத்தின் மீது மையல் கொண்டார். பரமசிவனுக்கு தான் மோகினி ரூபம் எடுத்தது ஒரு மாயை என்று புரிய வைக்க விஷ்ணு மீண்டும் மோகினி வடிவெடுக்க மோகினியின் தெய்வீக அழகில் சிவபெருமான் லயித்தார். அந்த தெய்வீக லயத்தின் விளைவாக சிவனுக்கும் மோகினி வடிவில் இருந்த திருமாலுக்கும் ஒரு ஒளிப்பிழம்பு தோன்றியது. அந்த ஒளிப்பிழம்பே ஒரு அழகான குழந்தை வடிவம் பெற்றது. குழந்தை இல்லாத ஏக்கத்தில் தவித்துக் கொண்டிருந்தான் பந்தள நாட்டின் மன்னன் ராஜசேகரன். மக்களின் மனக்குறை போக்கும் மாமன்னனாக திகழ்ந்த அவனுக்கும் அவன் மனைவிக்கும் ஒரு குறை, அதுதான் குழந்தை பேறு இல்லாமை. ஒரு நாள் மன்னன் ராஜசேகரன் வேட்டையாட காற்றுக்கு சென்றபோது பம்பா நதிக்கரையில் ஒரு தெய்வீக குழந்தையை கண்டான். அந்த குழந்தையின் கழுத்தில் ஒரு மணிமாலை ஜொலித்தது. அதன் தெய்வீக பேரொளியை கண்டு மெய்மறந்தான் மன்னன். அதே நேரம் அசரீரி ஒலித்தது.
மன்னா, இக்குழந்தையை உனக்காகவே பம்பா நதிக்கரையில் விடப்பட்டுள்ளது. இந்த குழந்தையை எடுத்துச் சென்று உன் மகனாக வளர்த்து வா.
இதன் கழுத்தில் மணி இருப்பதால் இவனுக்கு மணிகண்டன் என பெயரிடு. இவன் அவதார புருஷன். உனக்கு ஒரு மகன் பிறக்கும் வரை இவனை வளர்ப்பதில் எந்த தடையும் வராது. இந்த அசரீரியை கேட்டு மன்னன் ராஜசேகரன் ஆனந்த கண்ணீர் வடித்தான். குழந்தையை எடுத்து சென்று தன் மனைவியிடம் கொடுக்க அவர்களது அரண்மனை முழுவதும் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கியது. மணிகண்டன் பந்தள நாட்டின் இளவரசனாக, சகல கலைகளிலும் வல்லவனாக, வீரனாக வளர்ந்து வந்தான். இவனது வருகைக்கு பிறகு பந்தள நாட்டுக்கு பொற்காலம் தொடங்கியது. சில காலம் கழித்து மன்னன் ராஜசேகரனின் மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராஜராஜன் என பெயரிட்டனர். இப்போது பந்தள நாட்டுக்கு 2 இளவரசர்கள். ஆனால் அரண்மனையில் ஒரு தீய சக்தி உருவாக தொடங்கியது. அதுதான் மந்திரியின் சூழ்ச்சி. மணிகண்டனின் தெய்வீக சக்தியையும் மக்கள் மத்தியில் அவனுக்கு இருந்த செல்வாக்கையும் கண்டு பொறாமை கொண்ட மந்திரி ராஜராஜனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்ற எண்ணத்துடன் சதித்திட்டம் தீட்டினான். மந்திரியின் தூண்டுதலால் ராணிக்கு தீராத தலைவலி நோய் வந்துவிட்டதாகவும் அதனை போக்க காட்டுக்கு சென்று புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்றும் நாடகமாடினாள். வைத்தியர்களும் மந்திரியின் கைக்கூலிகளும் புலிப்பால் மட்டுமே இதற்கு மருந்து என்று கூறினர். இந்த செய்தியை கேட்ட மன்னன் ராஜசேகரன் பெரும் துயரம் அடைந்தான். புலிப்பால் கொண்டு வருவது சாத்தியமற்றது என்று அவனுக்கு தெரியும். இப்போது இளவரசன் மணிகண்டன் நான் காட்டுக்கு சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று உறுதியுடன் கூறினான். மன்னனும் மற்றவர்களும் எவ்வளவோ தடுத்தும் மணிகண்டன் தனது முடிவிலிருந்து மாறவில்லை. மணிகண்டன் தனது அவதார நோக்கம் நிறைவேற வேண்டிய நேரம் இது என்பதை உணர்ந்தான். புலிப்பால் கொண்டு வரும் சாக்காக அவன் கலியுகத்தில் தர்மத்தை காப்பதற்காக அவதரித்ததை உலகிற்கு உணர்த்த வேண்டிய நேரம் அது. காட்டுக்குள் தனியாக சென்ற மணிகண்டன் தேவர்களை துன்புறுத்தி வந்த மகிஷி என்ற அரக்கியை சந்தித்தான். மகிஷி எருமை தலையும் மனித உடலும் கொண்ட ஒரு கொடூரமான அரக்கி. சிவபெருமானின் வரத்தால் ஒரு ஹரிஹர புத்திரனால் மட்டுமே தனக்கு மரணம் வர வேண்டும் என்ற வரம் பெற்றிருந்ததால் தேவர்கள் கூட அவளை ஒன்றும் செய்ய முடியவில்லை. மணிகண்டன் மகிஷியுடன் கடும்போர் புரிந்தான். போர் உச்சக்கட்டத்தை எட்ட தேவர்கள் அனைவரும் மணிகண்டனை வாழ்த்தினர். இறுதியில் மணிகண்டன் தனது தெய்வீக சக்தியால் மகிஷியை வதம் செய்தார். மகிஷியின் உருவம் மாறி சாப விமோசனம் பெற்ற ஒரு அழகான பெண்ணாக மாறினாள். அவள் மணிகண்டனிடம் திருமணம் செய்யுமாறு வேண்டினாள். ஆனால் மணிகண்டன் தான் ஒரு பிரம்மசாரி என்றும் கலியுகத்தில் பிரம்மச்சாரியாகவே இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிய போவதாகவும் கூறினார். மேலும் சபரிமலையில் தனது கோயில் உருவாகும் என்றும் தான் 18 படிகள் மேல் அமர்ந்திருக்கும் வரை அவள் காத்து கொண்டிருக்கலாம் என்றும் ஒரு முறை கூட கன்னிசாமி 18 படிகள் ஏறாமல் போனால் அப்போது அவளை மணப்பதாகவும் வாக்குறுதி அளித்தார். மகிஷி தான் சாப விமோசனம் அடைந்து சொர்க்கம் சென்றாள். மகிஷியை வதம் செய்த பிறகு இந்திரன் புலி வடிவம் எடுக்க தேவர்கள் புலிக்குட்டிகளாக மாறினர். மணிகண்டன் இந்திரன் புலியின் மீது கம்பீரமாக அமர்ந்து தேவர்கள் புலிப்படையாக பின்தொடர பந்தள அரண்மனையை நோக்கி புறப்பட்டான். புலிப்பால் கொண்டு வரச் சென்ற மணிகண்டன் புலி வாகனத்தில் திரும்பி வருவதைக் கண்ட அரண்மனை மக்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். ராணி பயத்தில் நடுங்கினாள். மன்னன் ராஜசேகரன் கண்ணீர் மல்க, இது சாதாரண குழந்தை அல்ல, ஒரு அவதார புருஷன் என்பதை உணர்ந்து மணிகண்டனின் கால்களில் விழுந்து வணங்கினான். மந்திரி தனது தவறை உணர்ந்து மணிகண்டனிடம் மன்னிப்பு கோரினான். அப்போது மணிகண்டன் தனது உண்மையான தெய்வீக ரூபத்தை காட்டினார். அவன் ஹரிஹர புத்திரன் என்பதை அனைவருக்கும் உணர்த்தினான். தனது அவதார நோக்கம் நிறைவேறி விட்டதாகவும் இனி தான் சபரிமலையில் குடிகொண்டிருந்து உலக மக்களின் துயர் துடைக்கப் போவதாகவும் கூறினார். மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர சென்றபோது பல தெய்வீக சக்திகளும் அவருடன் துணை நின்றன. ஐயப்பனின் அவதார நோக்கம் நிறைவேறி சபரிமலையில் அவர் குடிகொண்ட போது அவரின் பரிவார தெய்வங்களும் அவருடன் நிலை பெற்றன. அப்படி ஐயப்பனின் மிக முக்கிய பாதுகாவலர்களில் ஒருவராக திகழ்பவர்தான் கருப்பசாமி. ஐயப்ப சுவாமியின் அணுக்க தொண்டராகவும் தளபதியாகவும் கருதப்படும் கருப்பசாமியே சபரிமலைக்கு வரும் பக்தர்களை காடு மற்றும் காட்டு விலங்குகளின் ஆபத்துகளிலிருந்து காப்பவர் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக 18ஆம் படிக்கருகே மலை உச்சியில் ஐயப்பனின் உத்தரவின் பேரில் பக்தர்களின் காவலனாக அவர் அருள் பாலிக்கிறார். சில மரபு வழி கதைகளின்படி மகிஷியை வதம் செய்ய சென்றபோது மணிகண்டனுடன் களத்தில் துணை நின்றதாலோ அல்லது அவரை சுற்றி இருந்த காவல் தெய்வங்களின் தலைவராக இருந்ததாலோ கருப்பசாமியை ஐயப்பன் தன்னுடைய நிரந்தர காவலனாக நியமித்தார் என்றும் கூறப்படுகிறது. ஐயப்ப பக்தர்கள் இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்லும் போது இந்த 18 படிகள் ஏறுவதற்கு முன்பாக தங்களை எந்த தீங்கும் அண்டாமல் இருக்க வேண்டி இந்த காவல் தெய்வமான கருப்பசாமியையும் மனமுருக வேண்டி செல்வது மரபு. மன்னன் ராஜசேகரன் மணிகண்டனிடம், நான் உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும், எங்கே கட்ட வேண்டும் என்று கேட்க மணிகண்டன் ஒரு அம்பை எய்து இந்த அம்பு விழும் இடத்திலேயே எனக்கு ஒரு கோயில் கட்டு என்று கூறினார். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது. பந்தள மன்னன் ராஜசேகரன் தனது குருவான அகத்திய முனிவரின் ஆலோசனைப்படி சபரிமலையில் ஐயப்பனுக்கு கோயில் கட்டும் பணிகளை தொடங்கினான்.
ஐயப்ப சுவாமியே 18 படிகளை உருவாக்குவதற்கான அறிவுகளை கூறினார். இந்த 18 படிகளும் 18 மலை தெய்வங்களையும் அஞ்ஞானத்திலிருந்து மெய்ஞானத்தை நோக்கிய ஆன்மீக படிகளையும் குறிக்கின்றன. இறுதியில் ஐயப்ப சுவாமி சபரிமலையில் யோக நிலையில் ஞான முத்திரையுடன் உலக நன்மைக்காக தவமிருந்து தனது பக்தர்களுக்கு அருள் புரிய தன்னை ஒரு பிரம்மச்சாரியாக நிலைநிறுத்தி கொண்டார். இந்த கோயில் கட்டும் பணி முடிந்து சுவாமி ஐயப்பனின் பிரதிஷ்டை சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தில் நடந்தது. அன்று முதல் ஐயப்ப பக்தர்கள் இருமுடி கட்டி காடுமலை கடந்து சரணம் கோஷமிட்டு சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொண்டு ஐயப்ப சுவாமியின் அருளை பெற்று வருகின்றனர். சபரிமலை யாத்திரை என்பது ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். விரதம் இருந்து கட்டுப்பாடுடன் வாழ்ந்து இருமுடி சுமந்து பக்தி சிரத்தையுடன் 18 படிகளை ஏறி ஐயப்ப சுவாமியின் தரிசனம் காண்பது பிறவி பயனை அடைவதற்கு சமம். தத்வமசி என்ற மகா வாக்கியத்தின் தத்துவத்தை உணர்த்தும் புனித தலம் அது. நீயே அது, அதாவது பக்தனும் இறைவனும் ஒன்றே என்பதை உணர்த்தும் தலம் சபரிமலை. ஐயப்ப சுவாமியை தரிசிக்க பேதமில்லாமல் சாதி மத இன வேறுபாடின்றி அனைவரும் சுவாமியே என்று அழைக்கப்பட்டு சரணமையப்பா என்று கோஷமிட்டு ஒருவருக்கொருவர் சேவகம் செய்து இறைவனின் சந்நிதிக்கு செல்கின்றனர். இந்த ஒற்றுமையும் பக்தியும் உலகில் வேறு எந்த கோயிலிலும் காண முடியாத அற்புதமாகும். ஆம், இப்படித்தான் கரிகர சுதனாக பிறந்து பந்தளத்தில் மணிகண்டனாக வளர்ந்து மகிஷியை வதம் செய்து உலக மக்களுக்கு தர்மத்தை நிலைநாட்டி சபரிமலையில் குடிகொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் நம் ஐயப்ப சுவாமி. இவரின் அற்புத வரலாற்றை கேட்ட நாம் அனைவரும் நிச்சயம் சுவாமியின் பரிபூரண அருளை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். சபரிமலை ஐயப்ப சுவாமியின் பக்தி நிறைந்த வரலாற்றை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். அடுத்தொரு அற்புதமான பக்தி கதையுடன் மீண்டும் சந்திப்போம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.